ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான உணவு வகைகள் என்னெல்லாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடல் நலமும் மனநலமும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நாம் உண்ணுகின்ற உணவு பழக்க வழக்கங்களும் ஒன்றாக இருக்கும். கண்டிப்பாக முதல்ல நம்ம பார்க்கணுன்னு சொன்னால் நம்ம அறுசுவை உணவுகள். அறுசுவை உணவுகள் நம் அளவோடு சாப்பிடும்போது நமக்கு உடல் நலம் மனநலம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த அறுசுவை உணவுகளான இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு இந்த ஆறு வகையும் நம் உணவில் ஒரே சம சம அளவில் இருக்க வேண்டும். இந்த ஆறு வகையான அறுசுவைகளும் நாம் உண்ணுகின்ற இயற்கை இயற்கை வளங்களான பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கடலை வகைகள், இந்த வகைகள்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. இங்கே பாருங்கள், முளைக்கட்டின பயிர், அதுக்கப்புறம் வந்துட்டு பழங்கள், காய்கறிகள், வாழைப்பூ. வாழைப்பூவில் அதிகமான துவர்ப்பு சக்தி இருக்கிறது. இந்த வாழைப்பூ, இப்படிப்பட்ட உணவு வகைகள் நாம் சாப்பிடும் பொழுது நம் உணவு நம் மனநலமும் உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போது நாம் மகிழ்ச்சியாக வாழலாம். அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு நிறைந்த வகைகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதாவது துரித உணவுகள், இதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். முடிந்த அளவில் நாம் சத்தான உணவுகள், அதாவது இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவு வகைகளை நாம் சாப்பிட்டாலே போதும், நாம் மகிழ்ச்சியான வாழ்வு வாழலாம். துரித உணவுகளான வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய இந்த உணவு பழக்க வழக்கங்கள் நம் உடலுக்கு சுகர், ப்ரெஷர் போன்ற தேவையில்லாத நோய்களை வருத்தி நம் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து விடுகின்றன. இதனால் நம் உடல் நலமும் மனநலமும் பாதிக்கப்படுவதோடு நம் மகிழ்ச்சியையும் இழந்து தினமும் மருத்துவமனைகள் நாம் செல்ல வேண்டியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.